வாழ்க்கையில் தோல்வி யாருக்கும் தவிர்க்க முடியாத ஒன்று. ஆனால் தோல்வியை எப்படி பார்க்கிறோம் என்பதே நம்முடைய வெற்றியை தீர்மானிக்கிறது. வெற்றியாக மாற்றும் மனப்பாங்கை பார்ப்போம். முதலில் தோல்வியை ஒரு முடிவாக அல்ல, ஒரு பாடமாக பாருங்கள். ஒவ்வொரு தவறும் நம்மை அடுத்த வெற்றிக்காக தயார் செய்கிறது. தோல்வி ஷேஷ் கற்றுக்கொள்ளும் இருக்கும் காட்சி, அதன் பக்கத்தில் லெசன் என்ற வார்த்தை வெளிச்சமாக தெரியும். இரண்டாவது, மனப்பாங்கை மாற்றுங்கள். ஏன் நான் தோற்றேன் என்று கேட்பதற்குப் பதிலாக, அடுத்த முறையில் என்ன மாற்றம் செய்யலாம் என்று சிந்தியுங்கள். இந்த கேள்விதான் வெற்றிக்கு வழிகாட்டும். இருண்ட சாலையிலிருந்து ஒளி நிறைந்த பாதைக்கு செல்லும் மனிதர். மூன்றாவது, தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். வெற்றிகரமானவர்கள் ஒருபோதும் ஒரே முறை வெற்றியாக மாற்றும் மிகப்பெரிய சக்தி. உலகில் உள்ள ஒவ்வொரு மலையேறும் ஒருவர் ஒவ்வொரு படியிலும் ஃபைலோர் சக்சஸ்.